வவ்வால்.
வவ்வால்?
Yes, Batman.
உங்க பாலு பெருசு, உங்க மனசு சிறுசு. மனசு சின்னதா இருந்தாலும் பால் இருந்தா போதும். அதாவது வெண்மையான மனசு இருந்தா போதும்னு சொல்ல வந்தேன். அதுதான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் பால்.
லைட்டா குடிச்சேனா ஜாஸ்தியா உன் ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ, இப்போ என்ன பண்ண போற?
இப்போ என்ன பண்ண போறியா? இப்போ என்ன பண்ண போறோம்?
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன்.
உனக்கு எப்போ காசு வேணும்னாலும் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள என்கிட்ட வந்து கேளு, நான் தரேன். உன்னால எப்போ முடியுமோ அப்ப திருப்பி கொடுத்தா போதும். We can be friends now.
நீங்க தனியா தான் இருக்கீங்களா?
இல்ல, நான் தனியா இல்ல. என்னோட கனவுகளோட என்னோட ஆசைகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அது இருக்கட்டும், எனக்கு மழைக்காலம்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு?
எனக்கு பிடிக்காது.
ஏன்?
மழை காலத்துல கொடை இல்லாம வெளியும் போக முடியாது, துணை இல்லாம வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது.
எனக்கு வெயில் காலம்னா கூட தாங்கிக்க முடியும். ஆனா மழை காலம்னா பொறுக்கவே முடியாது. சச்சா, என்ன குளிரு. இந்த மழை காலத்துல கத கதப்பா இருக்கிற இடம் மூணு, அது எதுன்னு சொல்லுங்க.
கிச்சன்,
அப்புறம்
கம்பளி,
அப்புறம்
உனக்காக என்ன வேணா செய்யறேன், ஆனா நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
இப்ப சொன்ன பாத்தியா, இப்ப சொன்ன பாத்தியா, அது மேட்ரு. சொல்றேன் என்ன செய்யணும்னு சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ போன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா என்ன நீ லவ் பண்றல்ல. வீட்ல இருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு பாத்தியா, அந்த கேப்ல நீ என்ன பத்தியே நினைச்சிட்டு வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது நீ கிளாஸ கவனிக்க கூடாது, என்னையே பாத்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க, ஆனா நீ போக கூடாது. என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. நைட்ல நீ தூங்க கூடாது, என் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல.
பண்றேன் கீதா.
பண்ணணும்.
அன்னைக்கு தான் ஆளுகள்லாம் இருந்தாக, கேட்க சங்கடப்பட்டிய. இன்னைக்கு நான் மட்டும் தனியா தான் இருக்கேன். ஏதோ கேக்குறேன், நீங்களே கேளுங்க தாரேன்.
கே- கேட்டா தப்பா எடுத்துக்கலோன்னு பயமா இருக்கு.
அ- அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். சும்மா தைரியமா கேளுங்க.
வாசல்ல காயிற உப்பு இடத்துல ரெண்டு கொடுங்களேன்.